வேற
எனது பெயர் AKM Subbaiah, Kottaiyur furniture கடை நடத்தி வருகிறேன். இந்து திருமணங்களில் பெண் மாப்பிள்ளையை வைத்து திருமணம் நடத்துகிறார்கள். திருமணத்தில் மணமக்களை பெரியவர்கள் வாழ்த்துகிறார்கள். ஆனால் இஸ்லாம் சமுதாயத்தில் மாப்பிள்ளையை மட்டும்தான் பார்க்க முடிகிறது. பெண் பக்கத்தில் வைப்பதில்லை. பெண் முகத்தையும் மூடிவிடுவாள். ஏன்?
இதுவும் நல்ல ஒரு கேள்விதான். முஸ்லிம் திருமணங்களை நிறைய பார்த்துட்டு ஐயா சகோதரர் என்ன பேர் சொன்னீங்க? பேரு சுப்பையா அவர்கள் நிறைய முஸ்லிம் திருமணத்துல கலந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு ரொம்ப அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுல பெண்கள் அந்த சபையில் பக்கத்துல வைக்கிறது இல்லை, அது உண்மைதான், வைக்கிறது பழக்கத்துல இல்லை, வைக்கிறது இல்லை. ஆனால் ஒரு திருமணத்தில் பெண்ணுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அது எல்லாம் கொடுக்கப்படுது. எப்படி கொடுக்கப்படுது? இஸ்லாத்துல ஒரு பெண்ணு வந்து புருஷனை வேணான்னு சொன்னான்னு வைங்க, இஸ்லாத்துல திருமணம் செல்லாது, திணிக்கவே முடியாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் நபிகள் நாயகத்துல ஒரு பெண்மணி வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அப்படித்தான் கூப்பிடுவாங்க. என்னுடைய கணவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டார், அந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, பிடிக்காதவர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டார் அப்படிங்கிறாங்க. உடனே நபிகள் நான் என்ன பண்றாங்க, இது திருமணம் இல்லை, செல்லாதுங்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட் பண்றாங்க. அவங்க தான் ஜனாதிபதி, அவங்க தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி, அவங்க தீர்ப்பு மேல அப்பீல் அந்த உலகத்துல கிடையாது. அப்ப பெண்ணுக்கு சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணோம்னு சொன்னா கல்யாணம் செல்லாது. அப்ப அவர்கள் சம்மதத்தோட தான் இந்த மேரேஜ் நடைபெறுது. இதான் ஒரு பெண்ணுக்கு முக்கியமா தேவை. மாப்பிள்ளை பிடிக்கலன்னா இல்ல, பிடிச்சாதான். என்ன ஒண்ணு, அந்த சபையில் வைத்து பண்ணாத காரணம் கூடாதுங்கிறலாம் ஒண்ணு இல்ல. அப்படி சில நாடுகள்ல நடக்கவும் செய்யுது. நம்ம நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ரொம்ப வெக்க உணர்வு உள்ளவர்கள், கூச்ச உணர்வு உள்ளவர்கள். இந்த அரங்கத்துல உட்கார்ந்து கொண்டு அவர்களை கேலி செய்யற மாதிரியும் கிண்டல் பண்ற மாதிரியும் ஒரு பாடல்களை பாடி அசிங்கமான முறையில பாடி அந்த வெக்கி புழிந்து அப்படி செவந்து போய் நிப்பா அந்த பொம்பளை. அந்த மாதிரி எல்லாம் ஒரு 4 பேருக்கு முன்னாடி எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவிர்க்கப்படுதே தவிர, சமுதாயத்திலே தவிர்க்கப்படுதே தவிர, வேற நாடுகள்லாம் நடக்கத்தான் செய்யுது. இவங்களா தவிர்த்துக் கொள்றாங்களே தவிர உரிமைகள்ல எந்த குறையும் வைக்கல. அவர்கள் மாட்டேன்னு சொன்னா மாட்டேன் தான், எந்த தகப்பனுக்கும் அந்த புருஷனை தீர்மானிக்க முடியாது. அதே நேரத்தில் சபையில வைத்துட்டு புருஷனை பத்தி தீர்மானிக்கிற உரிமை அவளுக்கு கிடையாது. அவளுக்கு கடைசி நேரத்தில் ஒரு புக்கு ஒன்று வச்சிருப்பாங்க முஸ்லீம் கல்யாணங்கள்ல எல்லாம், ரிஜிஸ்டர் புக்கு இப்படி கொண்டு போவாங்க, எல்லாரும் கையெழுத்து போட்டு அந்த பெண்ணிட்டையும் கையெழுத்து வாங்குறதுக்கு புக்கு போகும். அவ சைன் பண்ணா தான் கல்யாணம், கையெழுத்து அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடணும், இல்லைன்னா நிக்காய கிடையாது. கையெழுத்து போட்டு வந்த பிறகுதான் இங்க வந்து என் மகளுடைய சம்மதத்தோடு நான் கல்யாணம் பண்ணி தர்றேன்னு சொல்லுவார். அந்த ஒண்ணுல இஸ்லாம் வித்தியாசப்படுது. அடுத்தது என்னன்னு கேட்டா, திருமணத்துல அவங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிறனுங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கணும்னு வைங்க, பெண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு போயிருது. பெண்ணுடைய கார்டியன் நின்று தான் கல்யாணம் பண்ணணும்னு வச்சுன்னு வைங்க, அங்க பாதிப்பு வராது. அவன் கரெக்டா வாங்குறத வாங்கிடுவான், ஏற்பாடு பண்ற ஒழுங்கா பண்ணிடுவான், விசாரிக்கிறத ஒழுங்கா விசாரிச்சிருவான். அப்ப இஸ்லாமிய திருமணத்துல பெண்களுக்குன்னு மகர் வாங்கணும், அவன் ஒழுங்கானவனான்னு விசாரிக்கணும், தகப்பன் தான் நின்று அந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி விசாரணைக்காக வேண்டி பெற்றோர்கள் நின்று அந்த கல்யாணத்தை பண்ணி வைங்க, ஆனா பெண்ணிடத்துல சம்மதம் கேட்டுக்கிறங்க அப்படின்னு சொல்லுது. அதனால வேற வந்து அவங்கள ஒரு உரிமையை பறிக்கிறதாகவோ, கல்யாணத்துல உரிமையை தேர்ந்தெடுக்கிற உரிமை தானேங்க, அதை இஸ்லாம் கொடுத்துறது. ஒரு சபையில வந்து உட்காரலையே தவிர மாப்பிள்ளை யாருன்னு விரும்பி தான் அந்த பெண்ணு ஒத்துக்கிறது. அப்புறம் அதுல கேள்விக்கு இடம் கிடையாது, உரிமை பரிச்சையா எடுத்துக்கிற கூடாது. அவங்க வெக்க உணர்வுனால அப்படி ஒதுங்கிக்கிறாங்க, அதான் காரணம்.